Welcome to Global Bridal Studio, Arumbakkam, Chennai. ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ் மேலே போயிட்டு இருக்காங்க.
என்னென்ன சர்வீஸ் பண்றீங்க?
ஸ்டார்டிங் ஐப்ரோஸ்ல ஸ்டார்ட் பண்ணி பிரைடல் சர்வீஸ் வரைக்கும் போயிட்டு இருக்கு. Facial, detan, bleach, manicure, pedicures, so எல்லா சர்வீஸுமே ஒரு சலூன் சர்வீஸ்ல ஸ்ட்ரைட்னிங், ஸ்மூத்னிங், ஹேர் கட்ஸ் அந்த மாதிரி எல்லா சர்வீஸுமே போயிட்டு இருக்கு.
ஜென்ரலா எதுக்காக ஃபேஷியல், என்ன எ- எதுக்காக அழகுன்றது ரொம்ப முக்கியம்?
அழகுன்றது அழகுன்றது எதுக்கு முக்கியம்னா நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல். நம்ம நம்மள ஃபர்ஸ்ட் நம்ம அழகா வச்சுட்டாதான் நமக்கான கான்ஃபிடென்ட் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம பேசும்போதும் சரி, அடுத்தவங்க பக்கத்துல போய் நின்று பேசும்போதும் சரி, நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு கான்ஃபிடென்ட்டா இருக்கணும்னா அதுக்கு ரொம்ப முக்கியம் அழகு.
ஆஹ் இப்போ ஒரு ஃபங்க்ஷன்னா பொதுவா எத்தனை நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி பியூட்டி சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வரணும்?
நீங்க ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா நமக்கு ஒன் வீக்ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடும். உம் நீங்க மெகந்தி ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஹேர் கட்ஸ் ஆகட்டும், ஃபேஸ்க்கு ஆகட்டும், ஸ்கின் ஆகட்டும், நம்மளோட எல்லாமே வந்து அழகுபடுத்துறதுக்கு ஒரு ஒரு நாளுக்கு ஒவ்வொன்று நம்ம வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபேஷியல்லாம் பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு டூ டேஸ்க்கு முன்னாடி பண்ணா ஃபேஸ் நல்லா க்ளோவா இருக்கும். ஐப்ரோஸும் அப்படிதான். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு டைம் இருக்கு. அந்த அந்த டைம்ல பண்ணும்போது நமக்கு ரிசல்ட் வந்து இன்னும் நல்லாவே கொடுக்கலாம்.
இப்போ எல்லாருமே வந்து பிறந்த உடனே நல்லா கலரா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்தி கித்தி அலைஞ்சி திரிஞ்சு முகமே மாறிடும். ஒரிஜினல் ஸ்கின்னை கொண்டு வர்றதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்?
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கின் டோன் வந்து நமக்கு சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வெயில்ல போறோம், டஸ்ட் இருக்கு, நிறைய பொல்யூஷன் ஜாஸ்தியா இருக்கு. நம்மளோட ஸ்கின்ல வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் எல்லாமே இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா டஸ்ட் சீக்கிரமா அப்சர்வ் ஆயிடும். அப்சர்வ் ஆயிடுச்சுன்னா டேன் ஆயிடும். இப்போ நீங்க ஒரு டென் டேஸா நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணாமலே இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸ் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் ஃபேஷியல் பண்ணலன்னா நீங்க அப்படியே மெயின்டைன் பண்ணாமலே இருக்க இருக்க என்ன ஆகும்னா உங்களோட ஸ்கின் டோனே மாறும். எப்பவுமே ஏசிலேயே இருக்கோம் நாங்க, ஆனாலும் எங்களோட ஸ்கின் டோன் மாறுதா நீங்க வெளியில போறீங்க வெளியில போறீங்க கார்ல போ கார்ல தான் போறோம், கார்ல தான் வரோம், ஆனாலும் எங்க ஸ்கின் வந்து டல் ஆகுது அப்படின்னா டஸ்ட் படும், கண்டிப்பா படும். சன்கிரீம் கண்டிப்பா யூஸ் பண்ணும், மாய்ஸ்சரைசர் கண்டிப்பா யூஸ் பண்ணும். இந்தந்த பிராண்டு தான் இல்ல, உங்க ஸ்கின்னுக்கு எது செட் ஆகுதோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
பியூட்டிஷியன் உங்களை மாதிரி ஆட்களை தேடி வரணும்னா அழகு நிலையம் அப்படின்றத எந்த மாதிரி பீப்புள், எந்த ஏஜ் கேட்டகரி பீப்புள் தேடி வர்றாங்க?
இதுக்கு பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டடே கிடையாது. மினிமம் ஸ்டார்டிங் ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல ஸ்டார்ட் ஆகி ஒரு எயிட் இயர்ஸ் கூட சொல்லலாம். ஏஜ் லிமிட்டடே கிடையாது. அவங்க உங்களுக்கு இது ஒரு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நம்மளை நம்ம ரொம்ப அழகா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வரலாம். ஸ்டார்டிங் ஃபிஃப்டீன் ஏஜ்ல ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ முடின்றது எந்த ஏஜ்ல கொட்ட ஆரம்பிக்கும்?
முடி பாத்தீங்கன்னா இப்ப ஏஜுக்கும் முடி கொட்டுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்ப சின்ன சின்ன பசங்கள்ல இருந்து நிறைய கொட்டுது. அதுக்கு வந்து பாதி வந்து ஃபுட்டு ஃபுட்டு நல்லா ஃபுட் எடுத்துக்கிறோம், ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிறோம்னா ஹேர் வந்து சூப்பரா இருக்கும். அது வந்து இன் சைடும் சரி, இன் சைடும் அவுட் சைடும் ரெண்டு பக்கமே நம்ம பார்க்கணும். சாப்பிட்ற ஃபுட்டும் நமக்கு நல்லா ஹெல்த்தியா சாப்பிடணும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ், ஹேர் ஆயில் வைக்கிறதாகட்டும், ஹேர் கண்டிஷனர் யூஸ் பண்றதாகட்டும், ஷாம்பு எல்லாமே மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கும் ஹேர் கண்டிஷன்ஸ்.
இப்போ தலையில எண்ணெல்லாம் வைக்காட்டி அந்த தலைமுடி என்ன ஆகும்?
ஆயில் வந்து பாத்தீங்கன்னா ஆயிலுக்கும் ஹேர் ஃபால்க்கும் வந்து சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு. நம்ம வந்து ஆயில் வச்சுட்டே இருந்தாலும் ஆயில் வச்சாலும் கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து தூக்கம் இல்லைனாலும் மோஸ்ட்லி வந்து முடி கொட்டும் உங்களுக்கு. சாப்பாடு சரியில்லைனாலும் கொட்டும், ஆயில் வைக்கலனாலும் கொட்டும், எல்லாமே இருக்கு. மோஸ்ட்லி நிறைய வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் கொட்டும். எதுவுமே இல்லாம என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா யோசிப்பேன் அப்படின்றவங்களுக்கு ஹேர் ஃபாலே ஆகாது. மெயின்டைன் பண்ணலனாலும் நல்லா தான் இருக்கும்.
சில பேருக்கு வந்து ஜென்ரலாவே வந்து சொட்டிங் ஆகும், அதாவது வேர்த்து கொட்டும், கை கால்லாம் வேர்க்கும், முகம் வேர்க்கும். இந்த மாதிரி சொட்டிங் ஆகிறதுக்கு என்ன ரீசன்?
ரொம்ப நர்வஸா இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஸ்வெட் ஆகும். அது வந்து அவங்க யோசிக்கிறத பொறுத்து தான் இருக்கு ஸ்வெட் ஆகுது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
பிரைடல் மேக்கப் பொறுத்தவரையில எவ்வளவு நேரம் டைம் எடுப்பீங்க?
பிரைடல் மேக்கப் மினிமம் ஒன் ஹவர்ல முடிக்கலாம், டூ ஹவர்ஸ்ல முடிக்கலாம். நோ ஹெச்டில கொடுக்குறோம்னா ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ல முடிக்கலாம். ஹேர் ஸ்டைல் போடணும், சாரி ட்ராப் பண்ணணும். ஸோ டக்குன்னு டீமா பண்ணும்போது டக்குன்னு முடிஞ்சிடும். ஒரே ஆளா பண்ணும்போது லேட் ஆகும்.
இப்போ பிரைடல் மேக்கப்புக்குலாம் எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க?
ஃபர்ஸ்ட்லாம் வந்து மேக்கப்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருந்துச்சு. இப்போ இது ஒரு ஃபேஷனபிளாகவே மாறிடுச்சு. நான் அன்னைக்கு நான் என்னோட டே ஸ்பெஷலாக ரெடி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு ஸ்பெஷலாக பண்றது தான் பிரைடல் மேக்கப்.
உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத மேக்கப்னா எதை சொல்லுவீங்க?
நான் ஆக்டர்ஸ்க்கு மேக்கப் போட்டோம் இங்க ஷாப்ல. ஸோ அது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் பயமா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கின் டைப் பார்த்தீங்கன்னா அவங்க சூப்பரா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதனால டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மேக்கப்போட நாங்க போட்ட மேக்கப் அப்படியே அப்சர்வ் ஆயிடுச்சு. சூப்பரா இருந்துச்சு. அவங்களுக்கு மேக்கப் வந்து மேக்கப் போட்டிருக்கோம் அப்படின்றதே தெரியாத அளவுக்கு அப்சர்வ் ஆச்சு. இதுல பாத்தீங்கன்னா அவங்களோட ஸ்கின் மெயின்டைன் பண்ற பண்ணியிருக்கிறவங்களுக்கு மேக்கப் போடுறதுக்கும் ஸ்கின் மெயின்டைனே பண்ணாம இருக்கிறவங்களுக்கு திடீர்னு பிரைடல் மேக்கப் போடுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. எடுத்த உடனே வந்து எல்லாருக்குமே மேக்கப் வந்து செட் ஆகாது, அவங்க மெயின்டைன் பண்ணும். அதுக்காக தான் ஒன் வீக் டைம் கேட்கறது. அவங்க வந்து ஒன் வீக்ல வந்து ஃபேஷியல் பண்ணிக்கணும், நீங்க இது இது பண்ணுங்க, இந்த கிரீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்க அப்படின்றத மேக்கப் முன்னாடியே அவங்களுக்கு ஸ்கின்னை வந்து நாங்க தயார்படுத்துறோம். தயார்படுத்துனதுக்கு அப்புறம் தான் நாங்க மேக்கப்குள்ள போறது.
இப்போ ஜென்ரலா பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னா மேக்கப் பண்றது உண்டா?
ஆஹ் அப்படியும் நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னா பொண்ணு பார்க்க வந்த ஃபங்க்ஷன்ல இருந்து அவங்க சீமந்தம் வரைக்குமே நான் பண்ணியிருக்கேன். எனக்கான கிளைண்ட் இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்பவே வந்து இஷ்டம். ஆஹ் ரொம்ப வந்து ஜாலியா வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு போயிருக்காங்க.
ம் எத்தனை லேயர் போடுவீங்க பொதுவா?
ரொம்பலாம் அவங்களோட ஸ்கின் டோனையே அவங்களுக்கு அழகா காட்டணும். லேயர் லேயரா போறதுக்கு அவங்க வந்து ஒரு ஷூட்டிங் போல, ஸோ கேமரால நம்ம எடிட் பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்ன்றது. அவங்களோட ஸ்கின் டோனையே அவங்களுக்கு அழகா காட்டிக்கலாம். லேயர் கணக்குலாம் வேண்டாம், அவங்களோட ஸ்கின் டோனை நம்ம அழகா காட்டிக்கலாம்.
முகத்துக்கு மட்டும்தான் மேக்கப் போடுவீங்களா பொதுவா பிரைடலுக்கு?
பிரைடல் நெக் வரைக்கும் போடலாம். அவங்க கை ரொம்ப டேனா இருக்குன்னா அவங்க கைக்கு போடலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவங்களுக்கு பிரைடு எப்படி கேட்குறாங்களோ, எனக்கு இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து பண்ணிக்கலாம்.
இப்ப நீங்க ஹேர் ட்ரெஸ்ஸஸும் பண்றீங்களா?
ஹேர் ட்ரெஸ்ஸஸ்லாம் பண்றது, ஹேர் ட்ரெஸ்னா எப்படி சொல்றீங்க?
அந்த முடியெல்லாம் எடுத்து விட்டு
ஹேர் டூ ஹேர் டூ வந்து எல்லாமே இருக்கு. ஹேர் டூ பாத்தீங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு கிளைண்ட் வந்து என்ன எனக்கு ஹேர் ஸ்டைல் வேணும் அப்படின்னு கேக்குறாங்களோ எல்லா ஹேர் ஸ்டைலுமே பண்ணிட்டு தான் இருக்கும்.
இப்போ சில பேர் வந்து ஒயிட் முடி இருக்கு, வெள்ளை முடி, அதான்
சில்வர் ஹேர்ஸ். ஸோ நம்ம அதை வந்து எப்படி சொல்லிக்கலாம்னா அவங்களுக்கு ஒரு இதுவா சொல்லலாம், சில்வர் ஹேர்னு சொல்லிக்கலாம். நம்ம ஒயிட் ஹேர்னு சொன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இதுவா இருக்கும், அதனால நம்ம சில்வர் ஹேர்னு சொல்லிக்கலாம். அப்படி இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளாக் நிறைய பேர் வந்து வெளியில வந்து கலர் தேர்ட்டி ருபீஸ் ஃபார்ட்டி ருபீஸ்ல எல்லாம் கலர் கிடைக்குது, ஷாம்பு மாதிரிலாம் கிடைக்குது, யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும். ஆனா ஃபியூச்சர் பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஏஜ் ஃபிஃப்டி ஏஜுக்கு மேல நிறைய ப்ராப்ளம் வரும். அதுல நிறைய அமோனியா இருக்கு. அதனால வந்து அவங்களுக்கு கண்ணு பிரச்சனை வரும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தலைவலி ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கு. அதனால டைரக்டா வந்து நீங்க டைல போறதோட கலர்ல போகலாம். ஹேர் கலர்னு அமோனியா ஃப்ரீயா இருக்கிற நிறைய ஹேர் கலர்ஸ் இருக்கு, அதுல யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கலரை நான் மிச்சப்படுத்தணும், காசை மிச்சப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா ஹெவியா போய் டாக்டர் கிட்ட தான் நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த காசு ஃபுல்லாவே.
யாராவது சின்ன பசங்களுக்கு போட்டுருவீங்களா?
சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி நான் ஃபுட் தான் சொல்லி அனுப்புவேன். ஆஹ் ஒரு ஃபிஃப்டீன் ஏஜுக்குள்ள வந்துட்டு எனக்கு இது பண்ணுங்க அது பண்ணுங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் நான் பண்றது இல்ல. எவ்வளவு காசு கொடுத்தாலும் பண்றது கிடையாது சில விஷயம்லாம். அந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து நல்ல ஃபுட்டு கொடுத்தோம் அப்படின்னாலே சில விஷயம்லாம் நம்ம அது தானாவே மாத்திக்கலாம். அது ஹார்மோன் ப்ராப்ளம் இல்லைங்களா, இல்ல டாக்டரை போய் பார்க்கலாம். அந்த மாதிரி தான் பண்றது.
யாராவது ஒரு ஆன்ட்டியை ரொம்ப எளிமையா காட்டியிருக்கீங்களா?
ஆஹ் அந்த மாதிரி அவங்க வந்து சின்ன வயசுல இருந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க பாத்தீங்களா. அவங்களுக்கு மேக்கப் போட்டோம்னா பயங்கரமா யங்கா தெரிவாங்க. ஃபுட்டு தாங்க மெயின் ரீசன், ஃபுட்டு தான். நம்ம ஒரு டயட் ஃபுட்டு நல்லபடியா எடுக்கிறோம், ஒர்க் அவுட் பண்றோம் அப்படின்னாலே அவங்க யங்காவே இருக்கலாம். அவங்களுக்கும் வயசுக்கும் சம்மந்தமே இல்லை.
இப்போ உங்க லைஃப்ல இந்த துறையில பியூட்டிஷியன் துறையில வந்திருக்கீங்க. சில இடத்துல மரியாதை இருக்கும், சில இடத்துல மரியாதை இருக்காது. நீங்க எந்த மாதிரி கேட்டகரியா பீப்புளை பார்த்துருக்கீங்க?
பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து சில இடத்துல பண்ணுவாங்க. ஆஹ் ஆஹ் வெளியூருக்குலாம் கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போயிட்டு பெஸ்டா ரூம் எடுத்து தங்க வச்சு நல்ல ஒரு பயங்கரமா ம- பாத்துக்கிட்டவங்களும் கிளைண்டும் இருக்காங்க. ஆஹ் சில கிளைண்ட்ஸ் வந்து என்னன்னா, இல்ல நாங்க ரூம்லாம் கொடுக்கல, நீங்க இங்கேயே ஸ்டே பண்ணிக்கோங்க, காலையில இருந்து மேக்கப் பண்ணி கொடுத்துட்டு போங்க அப்படின்ட்டு நாங்க டீமா போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். பட் ஆனா அந்த கிளைண்ட் கிட்ட வந்து நம்மளால வந்து எதுவும் சொல்லவும் முடியாது. ஃபுல் காசையும் அவங்க முன்னாடியே கொடுத்துட்டாங்க. நம்ம அந்த இடத்த விட்டு போக முடியாது. ஒரு காடு மாதிரி இருந்துச்சு. அங்க ரூம்ஸும் இல்ல. நாங்க போயிட்டு வெளியில போய் ரூம் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் ரூம்ஸும் கிடைக்கல. விடிய விடிய முழிச்சிட்டு இருந்துட்டு நாங்க மேக்கப் பண்ணிட்டும் வந்திருக்கோம். அந்த மாதிரியும் நடந்திருக்கு. சோ
இந்த ஃபீல்ட்ல ஏமாத்துறவங்க அதிகமா இல்ல ஏமாறுறவங்க அதிகமா?
நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அதாவது பாதி காசு தருவாங்க, மீதி வந்து நான் நீங்க போங்க, நான் உங்களுக்கு ஜிபே பண்றேன், நான் உங்களுக்கு கேஷ் கொடுத்துறேன்னு சொல்லுவாங்க. போனை ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க. போனை வந்து இதுல போட்டுருவாங்க. புது நம்பர்ல இருந்து கால் பண்ணாலும் பண்றது இல்ல. மோஸ்ட்லி தெரிஞ்சவங்க தான் அப்படி பண்றாங்க. நியூ கிளைண்ட்ஸை விட நம்மளோட நம்மள நம்மளை சுத்தி ரிலேட்டிவா வரவங்க தான் அப்புறம் தரேன் அப்புறம் தரேன்னு அப்படியே ஏமாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்க கிட்ட வந்து ப்ரெஷர் கொடுத்து வாங்கலாம் அப்படின்றத விட விட்டுடுவேன். நான் மோஸ்ட்லி கேட்கறதே நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் ஃபுல் பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தாங்க எல்லாமே பண்றதுன்றத டைரக்டாவே சொல்லிடுறது. அதுக்கப்புறம்
யாராவது ஒரு கிளைண்ட் ஆகுது மேக்கப்லாம் நீங்க பிரைடல் மேக்கப் பண்ணி போட்டோ ஷூட்லாம் நல்லா கிராண்டா வந்து அந்த ஆல்பத்தை எடுத்து வந்து காமிச்சிருக்காங்க.
அந்த மாதிரி எதுவும் பண்ணது இல்ல. கிளைண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னாக்கா நானே உங்களுக்கு ரிஹர்சல் மேக்கப் கொடுத்துருவேன் அடிஷ்னலா ஃப்ரீயா. உங்களுக்கு உங்களுக்கு வந்து நீங்க பேக்கேஜ் வைஸ்ல எடுத்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ரிஹர்சல் மேக்கப் அன்னைக்கு நீங்க பிரைட்ல போய் எப்படி ரெடி ஆவீங்களோ அதை ஃபுல் டே உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லா உங்களுக்கு எப்படி வேணுமோ ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அதை விட பெஸ்டா உங்களுக்கு அன்னைக்கு டேல கிடைக்கும்.
பொதுவா வெட்டிங் பொறுத்தவரையில ரிசப்ஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களா இல்ல வெட்டிங்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க.
வெட்டிங் பொறுத்தவரை பிரைடுக்கு தான் மோஸ்ட்லி வந்து ரிசப்ஷன் டைம்ல கொஞ்சம் நல்லாவே கிராண்டா ரெடி ஆவாங்க. மார்னிங் முகூர்த்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கும், டைம் இருக்காது. மினிமம் ஒன் ஹவர் அவங்க குளிச்சுட்டு வர்றதுக்கே லேட் பண்ணிருவாங்க. Three o'clock four o'clock முகூர்த்தம்னா அவங்க வரதே த்ரீ ஓ கிளாக் தான் வருவாங்க. நாங்க சொல்லியிருக்கிறது டூ தேர்ட்டி சொல்லுவோம். அவங்க வந்தது லேட்டா தான் வருவாங்க. வரும்போது நமக்கு அது ப்ரெஷர்லேயே பண்றதுனால அது அவ்வளவோ பண்ண முடியாது. ரிசப்ஷன் பாத்தீங்கன்னா நல்லா டைம் எடுத்து சூப்பரா பண்ணலாம்.
ஜென்ஸுக்கு பொறுத்தவரையில மேக்கப் பண்றது ஈஸியா, லேடிஸுக்கு ஈஸியா?
ஜென்ஸுக்கு ரொம்ப ஈஸி, டக்குன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே முடிச்சிடலாம் ஹேர் டூ அவங்களோட மேக்கப்ஸ் எல்லாமே.
ஆ ம்
லேடிஸ்க்கு பண்ணும்போது தான் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ற மாதிரி இருக்கும்.
லேடிஸுக்கு தான் அதிக டைம்.
டைம் எடுத்து பண்ற மாதிரி இருக்கும்.